இந்தியாவுக்கு சுதந்திரம் வேண்டுமா? அவங்க சொந்த தேசம் லண்டன். ஆனா வாழ்ந்தது இந்தியாவுக்கு. அவர் ஒரு பெண். ஆனா எத்தனை ஆண்களுக்கு தைரியம் கொடுத்தா தெரியுமா? அவங்க பேர் தான் அன்னி பெசன்ட் அம்மா. முதல் பெண் இந்திய தேசிய காங்கிரஸ் தலைவர். இந்தியா எனக்கு தாய்மனம் போல அப்படின்னு சொல்லி இந்தியன் யூனிவர்சிட்டி ஆரம்பிச்சாரு. வீடுகளுக்கு வீடு செஞ்சு மக்கள் எழுச்சியை கிளப்பினாரு. இந்தியா எனக்கு பிறந்த நாடல்ல, ஆனா உயிரோட வாழ்ந்த நாடு. அவங்க தேசம் இங்கிலாந்து, ஆனா வாழ்ந்ததும் போராடினது இந்தியாவுக்காக. அன்னி பெசன்ட் அம்மா மெதுவா நடந்ததாலோ மெல்லனமா பேசியதாலோ இல்ல, அவங்க எழுத்துக்கள் ஒரு தேசத்தை எழுச்சி செய்யும் தீயா இருந்துச்சு. ஹோம் ரூல் கேட்டது யாருன்னு தெரியுமா? அன்னி பெசன்ட் அம்மா தான். த வயசு அறுபதை கடந்த பிறகும் அவங்க ஓயவே இல்ல, ஓய முடியவே இல்ல. அவங்க ஆரம்பிச்ச இந்தியா நாளிதழ் ஆங்கிலேயர்களுக்கே பயம் கொடுத்துச்சு. அவங்க நம்பினதெல்லாம் இந்தியரால் இந்தியா வாழணும், இந்தியாவுக்காக போராடி இந்தியர்களை விட அதிகம் தியாகம் பண்ண ஒரு பெண் தேவதை. இவரை நம்ம வரலாற்று புத்தகங்களை மறந்தாலும் நம்ம நெஞ்சத்தை மறக்கூடாது. அன்னி பெசன்ட் அம்மா வீணா வாழ்ந்த வாழ்க்கை இல்ல, விலை போன வாழ்க்கை. இப்போ இவரை யாரு நினைவு வைக்கிறாங்க? வாழ்ந்ததே இந்தியாவுக்காக, மறந்ததான் நாம தான். அன்னி பெசன்ட் அம்மா ஒரு மறக்க முடியாத அர்ப்பணிப்பு. இன்னும் தகவல்களை தெரிந்து கொள்ள என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நல்லதை பரப்புவோம்.